வயசுக்கு ஏற்ற நிறை உயரம் இல்லைன்னு சொல்லி மிஸ் ஆக்களும் முறை இப்பதான் 800-700 கிலோ. ஆனா ஒரு வயசும் 5 மாசம், 1.5 வயசு அடுத்த மாசம் வந்துச்சுன்னு சொன்னா 1.5 வயசு. வயசு இதுக்கு ஏற்ற ஹைட்டும் இல்லை வெயிட்டும் இல்லை. நாங்க கட்டேண்டபடியா ஹைட் பிரச்சனை இல்லைன்றவா வெயிட் இல்லை. நான் நிரோயன் கௌசிகா, சிவபுரம் பரந்தானில் இருக்கிறேன். எனக்கு காணி தந்தது நான் தற்காலிக வீட்டு போட்டு இருந்தேன். நான் அது ஒழுகுறது அப்படின்னு சொல்றபடியா இப்போ கொஞ்சம் லோன் போட்டு தான் காணி வீடு போட்டு கொண்டிருக்கேன். கிணறும் டொய்லெட்டும் இல்லை. எனக்கு ஒரு வயசுல ஒரு குழந்தை இருக்குது. நான் இன்னொரு ஆக்கள்கிட்ட போய் இதண்டி கொண்டு நிற்கல. ஒரு 2-3 நாள் தருவாங்க, இப்போ தர மாட்டாங்க. அதோட இந்த மனுஷனுக்கு ஆக்சிடென்ட் பட்டு காலில் கிளிப் வச்சிருக்கு, 9 வருஷம் ஆயிட்டு. அதை ரிமூவ் பண்ணல இன்னும். ஏண்டா ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் வச்சிருந்து பார்க்குற அளவுக்கு என்னட்ட வசதி இல்லை, அதனால கொண்டு போகல. ஹாஸ்பிட்டல் சாப்பாடு இதனாலும் எப்படியும் அவருக்குரிய சாமான்கள் வாங்குறது மருந்து வாங்குறதுனாலும் ஏழாண்டு இதெல்லாம் போகல. அவருக்கும் வேலையும் கிடைக்குதில்ல, கூலி வேலை தான் செய்யறவர், வேலையும் கிடைக்குதில்ல. நான் புள்ளைய விட்டுட்டு வேலைக்கு போகலான்ற சூழ்நிலையால போறல. மாமியாக்களோட தான் இருந்தோம் நாங்க. அங்கேயும் ஒரு ஆள் தான் வேலைக்கு போறவா, மற்ற ஆளாக்கள் குடும்பமும் இருக்குது. ஒரு ஆள் வேலைக்கு போய் 3 குடும்பமும் ஒரு நேரம் இல்லாட்டி 2 நேரம் தான் சாப்பாடு சாப்பிட்றது. சாப்பாடு கொஞ்சம் பிரச்சனை. அதனால வீட்டுல சண்டையிலும் பிரச்சனையிலும் இருக்கு. அதோட 2 சின்ன பிள்ளைகள் இருக்கு. மற்ற ஆளுக்கும் குழந்தை 9 மாசத்துல குழந்தை இருக்கு. என் பிள்ளைக்கு 1 மாசம் 1 வயசும் 5 மாசமும். எனக்கு கொஞ்சம் உதவி செஞ்சீங்கன்னு சொன்னா.
உங்களுக்கு என்ன உதவி வேணும்? உங்களுக்கு என்ன உதவி திட்டம் வேணும்?
எனக்கு டொய்லெட் வசதியும் குழாய் கிணறும் அடிச்சுட்டு
இப்ப டொய்லெட்டுக்கு எது பாவிக்கிறீங்க? பக்கத்து வீட்டுல?
பக்கத்து வீட்டுல தான் போய் பாவிக்கிறோம்.
தண்ணியும் எவ்வளவு காலமா உங்களுக்கு தண்ணி டொய்லெட்டுக்கு இல்லாம இருக்குது?
3 வருஷம் ஆயிட்டு நான் வெட்டிங் செஞ்சு.
3 வருஷமா தண்ணி
ஏன்னா வசதி இல்லை சார். இப்போ செஞ்சிடலாம்னு நினைச்சு கொண்டு வரும்போது அவருக்கு கால் பிரச்சனை ஏதாச்சும் வந்துடும். மருந்துகளும் கொண்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காட்டுதாங்க தர மருந்து, இல்லாட்டி வெளியில அதுகள் வாங்கணும். அதோட தம்பியும் பிறந்துட்டாங்க, அவங்களோட திங்ஸுகள் அதுகளும் வாங்கவும் இதா சரியா வந்துட்டு.
அவருக்கு அந்த கஷ்டமான வேலையை செய்ய இயலாது அவருக்கு.
பாரம் தூக்கினா கால் வளைஞ்சு, இப்பவே கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி அது நோவுதுன்னு சொல்லுவேர். கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் காட்டி மருந்து எடுத்து கொடுத்தா தான் கொஞ்சம் இதாண்டுவேர். டேப்லெட் போட்டு தான் இதாண்டி கொண்டிருக்கோம். கொண்டு ஒருக்கா ரிமூவ் பண்ண சொல்லி சொன்னது. கூட்டி கொண்டு போய் நின்று பார்க்கறதுக்கு வசதி இல்லை, நிக்கிறதுக்கும் ஒருத்தரும் இல்லை. அவர் ஒரு ஆள் தான் வீட்டுல. பொம்பளையிலே நிக்க விட மாட்டாங்க. அந்த டைமுக்கு டைம் தான் போய் ஹாஸ்பிட்டல்லையும் பார்க்கலாம். போக்குவரத்து செலவு வேற இருக்கு சார்.
இப்போ கூட உங்களுக்கு வறுமை இல்லை, சரியான வறுமை இல்லை நீங்கள் இருக்கிறீங்க.
ஓ, இன்றைக்கு கூடி காலமும் ஒன்றும் இல்லை. மத்தியானம் எடி பார்த்து தான் என்னன்னு.
இப்போ உங்களுக்கு தண்ணியும் டொய்லெட்டும் செய்திருந்தா ஓரளவுக்கு இப்போ சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதோட சுய தொழிலும் எங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்யலை. எல்லாத்தையும் உங்கள்கிட்டையும் கேட்டி தண்டி கொண்டு உங்களே கஷ்டப்படுத்த இல்லாது.
அதையும் செய்திருந்தா செய்யக்கூடிய.
வயசுக்கு ஏத்த நிறை உயரம் இல்லைன்னு சொல்லி மிஸ் ஆக்களும் முறை இப்பதான் 800-700 கிலோ. ஆனா ஒரு வயசும் 5 மாசம், 1.5 வயசு அடுத்த மாசம் வந்துச்சுன்னு சொன்னா 1.5 வயசு. வயசு இதுக்கு ஏத்த ஹைட்டும் இல்லை, வெயிட்டும் இல்லை. நாங்க கட்டேண்டபடியா ஹைட் பிரச்சனை இல்லைன்றுவா, வெயிட் இல்லை.